Hi friends, welcome to ManoVijaya Integrated Farming channel. இந்த வீடியோவில் நம்ம மாடி தோட்டத்துக்கு கெஸ்ட்டாக வந்திருக்க வெல்லத்தையும் நம்ம மாடி தோட்டத்தில் அறுவடை செஞ்ச மா இஞ்சியும் வச்சு நம்ம என்ன சமையல் செஞ்சோன்றதான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்துக்கு வெல்லம் கட்டி தான் கெஸ்டா வந்திருக்கு. இந்த வெள்ளை கட்டியோட நம்ம மாடி தோட்டத்துல அறுவடை பண்ண காய்கறியை வச்சு ஒரு அருமையான சமையல் செய்யலாம் வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாசத்துல நம்ம மாடி தோட்டத்துல ஃபிஃப்டீன் கிராஸ் ஃபிஃப்டீன் க்ரோ பேக்ல மா இஞ்சி செடி நட்டு வச்சேன். அது இந்த வருஷம் ஜனவரிக்கு அறுவடைக்கு ரெடியா இருந்தது. அதை பொங்கல் அன்னைக்கு அறுவடை பண்ணி ஒரு ஸ்பெஷல் வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவோட லிங்கை நான் ஐகார்டில் ஆட் பண்ணி விடுறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. பொங்கலுக்கு அறுவடை பண்ண மா இஞ்சியும் நம்ம மாடி தோட்டத்துக்கு கெஸ்டா வந்திருக்க வெல்லத்தையும் வச்சு மா இஞ்சி தொக்கு தான் செய்ய போறோம். நம்ம அறுவடை பண்ணி வச்சிருக்க மா இஞ்சிய தண்ணியில சுத்தமா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி வச்சிருக்க மா இஞ்சி தோலை ரிமூவ் பண்ணிடலாம். மா இஞ்சிய இன்னொரு முறை நல்லா தண்ணியில கழுவிட்டு அதை காய் சீவுறத வச்சு நல்லா சீவி எடுத்துக்கலாம். மா இஞ்சியை சீவிட்டு இருக்கும் போதே ஒரு எலுமிச்சப்பழம் சைஸு புளிய தண்ணியில நல்லா ஊற வச்சு வச்சுக்கலாம். தேவையான அளவு மா இஞ்சிய பொடிசா சீவியாச்சு. நம்ம வீட்டு தோட்டத்துல இருந்து கருவேப்பிலைய பறிச்சு எடுத்துக்கலாம். மா இஞ்சி கருவேப்பிலை எல்லாம் ரெடியா இருக்கு. வெள்ளை கட்டியும் உடைச்சு பொடி பண்ணி வச்சுக்கலாம். இன்னைக்கு நாம அடுப்புல தான் சமைக்க போறோம். அடுப்புல விறகு வச்சுட்டு கற்பூரம் வச்சு பத்த வச்சுக்கலாம். அடுப்பு நல்லா எரிய ஆரம்பிச்சிருச்சு. கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதும் ஒரு அஞ்சு கரண்டி நல்லெண்ணெய் ஊத்திக்கலாம்.
நல்லெண்ணெய் சூடானதும் பெருங்காய பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து கழுவி வச்சிருக்க கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து தேவையான அளவு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தோல் உரிச்சு சீவி வச்சிருக்க மா இஞ்சியை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ண மா இஞ்சி கொஞ்ச நேரம் எண்ணெயிலேயே வேகணும். ஆல்ரெடி தண்ணியில ஊற வச்சிருக்க புளியை நல்லா கரைச்சி அந்த புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு கலரி விட்டு அந்த புளி தண்ணியிலேயே வேக வைக்கணும் கொஞ்ச நேரம். மா இஞ்சி வேகிறதுக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிட்டு இன்னும் நல்லா வேக வைக்கலாம். உப்பு காரம் டேஸ்ட்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு தேவைப்பட்டா எக்ஸ்ட்ரா உப்பு காரம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வெந்து கொதிச்சு வரும்போது நம்ம ஆல்ரெடி உடைச்சு வச்சிருக்க வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கலரி விடணும். அப்பதான் மா இஞ்சி நல்லா வெந்து வரும். டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் நல்லா வேக வைக்கணும். நம்ம இனிஷியலாக ஊற்றின எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு வேக விடணும். இந்த அளவுக்கு திக்கானதும் நம்ம இதை அடுப்புல இருந்து இறக்கி எடுத்துடலாம். இதை காத்து போகாத ஒரு பாத்திரத்துல நம்ம போட்டு மூடி வச்சோம்னா ஒரு மாசம் கிட்ட வச்சு யூஸ் பண்ணலாம்.
சுவையான மா இஞ்சி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஊறுகால மா இஞ்சில இருக்க துவர்ப்பு, கசப்பு, வெல்லத்துல இருக்க இனிப்பு, நம்ம ஊத்துன புளியில இருக்க புளிப்பு, நம்ம போட்ட மிளகாத்தூள்ல இருக்க காரம், இது எல்லாமே சேர்ந்து இருக்கிறதுனால இதை பழைய சாதத்தோட வச்சு சாப்பிடும் போது அவ்வளோ அருமையா இருக்கும். இதை நாம அப்படியே சாதத்தோட போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம், நல்லா டேஸ்டா இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சைடிஷா வச்சு சாப்பிடலாம், ரொம்ப சுவையா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். Thank you.